திருவாரூர் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததால் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் குறித்து பொதுமக்கள் தகவல் தெரிவிக்க தொலைபேசி எண்கள், செல்போன், வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ள திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் வேண்டுகோள். தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இதனால் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. திருவாரூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதன்படி திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, நன்னிலம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலும் இரவு முதல் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் மழையால் பாதிப்பு ஏற்படும் இடங்கள் குறித்து பொதுமக்கள் தகவல் தெரிவிக்க மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டுப்பாட்டு அறை தொலைபேசி பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு மற்றும் பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு ஆறு இரண்டு இரண்டு ஆறு ஆறு இரண்டு மூன்று மற்றும் வாட்ஸ்அப் எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஒன்பது எட்டு ஒன்பது ஒன்று ஒன்பது இரண்டு மற்றும் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு ஒன்பது ஆகிய எண்களுக்கு தொடர்பு கொள்ள கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் தீயணைப்புத்துறை, நகராட்சித்துறை, சுகாதாரத்துறை, மின்சாரத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, காவல்துறை உள்ளிட்ட துறைகளுக்கு தொடர் கண்காணிப்பில் இருக்க மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் அறிவுறுத்தியுள்ளார். தொடர்ந்து மழையால் பாதிக்கப்படும் பகுதிகளில் பணிகளை மேற்கொள்பவர்கள் எந்தெந்த பகுதி பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை பேரிடர் மேலாண்மை துறைக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் செல்போனில் படம் எடுத்து அனுப்பவும், தாழ்வான பகுதிகளில் உள்ள பொதுமக்களை அப்புறப்படுத்தி பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கவும் உத்தரவிட்டுள்ளார்.